சென்னை முகப்பேருவில் வீட்டில் கொள்ளையடிக்க திருடன் ஒருவன் முயன்றிருக்கக்கூடிய நிலையில் இந்த திருடன் கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார். அதிகாரிகளும் போலீஸ்காரர்களும் வந்த நிலையில் அவன் உள்ளிருந்து வீட்டை தாழ்பால் போட்டுக்கொண்டதாக தெரிகிறது. இருப்பினும் அங்கு விரைந்த காவல்துறையினர் தற்பொழுது அந்த கொள்ளையனை கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்கிட கேட்போம். தாமோதரன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது, முழு விவரங்கள்?
கண்டிப்பாக சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் ஒரு வீட்டில் பூட்டு உடைக்கும் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் அந்த வீட்டினை சென்று பார்த்திருந்தனர். அப்போது வீட்டில் ஒரு திருடன் ஒருவன் வீட்டை கொள்ளையடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் சத்தம் போடவே அந்த திருடன் வீட்டினை பூட்டிக் கொண்டு உள்ளே தாப்பாலிட்டு இருந்தார். அப்போது உடனடியாக அக்கம் பக்கத்தினர் ஜேஜே நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வருவதை அறிந்த திருடன் கட்டிலுக்கு அடியில் பதுங்கியுள்ளார். உடனடியாக அருகில் உள்ள ஜேஜே நகர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த வீட்டின் கதவை உடைத்து திருடனை பிடித்தனர். மேலும் அந்த திருடன் பெயர் பாலமுருகன் என்றும் அவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் போலீசார் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.